Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ ஆலோசனைகளை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு ஆண்களுக்கு பயன் தரக்கூடிய நூறு குதிரை பலத்தை உடனே கொடுத்து உங்களுடைய நரம்புகளை முறுக்கேற வைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய துணையோடு நீங்கள் நீண்ட நேரம் சந்தோஷமாக இருப்பதற்கு உண்டானதாகவும் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை நீங்கள் பார்த்து முடிக்கும்போது இங்கே வந்து எவ்வளவு அடிமட்ட பலகீனத்தில் இருந்தாலும், என்னால் வந்து இல்லறத்திலேயே இருக்க முடியல என்னுடைய மனைவியோட அப்படிங்கிற நிலையில இருந்தாலும் அந்த நிலை மாறி ஆண்கள் அவர்களுடைய படுக்கையிலே துள்ளி விளையாடக்கூடிய ஒரு நிலையை அடைவார்கள். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம். ஒவ்வொரு வீடியோக்களுமே பலவிதமான போராட்டங்களுக்கு பிறகு பலவிதமான தரவுகளை அடிப்படையாக கொண்டே நாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தயவு செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். முழுமையான ஆதரவு மட்டுமே எங்களை வந்து மேலும் மேலும் ஊக்கப்படுத்தும். ஸோ தயவு செய்து உங்களுடைய ஆதரவினை கொடுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவே ஒரு மிகப்பெரிய ஆதரவு தான். சில பேர் சொல்கிறீங்க வீடியோக்கள் நீளமாக இருக்குது அப்படின்ட்டு. நீண்ட பதிவுகளை நீங்கள் பொறுமையாக கேட்கும்போது தான் நீண்ட நேரம் இல்லறத்தில் இருப்பதற்கு உண்டான பல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் நம்ம நீண்ட பதிவுகளை பதிவேற்றம் பண்ணுறோம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள் மாதிரி இதை வந்து டக்குன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. Because இது வந்து உளவியல் ரீதியான பிரச்சனை. இந்த உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு நாம் வந்து தீர்வு சொல்லும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்லணும். பாருங்கள், கவுன்சிலிங் கொடுக்குறவங்க கூட அவசர அவசரமாலாம் கொடுக்க மாட்டாங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம்னு தான் இந்த கவுன்சிலிங்கே கொடுப்பாங்க. ஏன்னா சில விஷயங்களை நாம் சொல்லும் பொழுது அது உளவியல் ரீதியான பிரச்சனையாக இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்லணும், தெளிவாக தான் சொல்லணும், கொஞ்சம் அழுத்தமாக தான் நீண்ட நேரமாக தான் சொல்லி ஆகணும். அதனால தான் நம்ம சொல்கிறது. ஸோ பதிவை முழுமையாக பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் உங்களுடைய நேரம் லாஸ் ஆகாது. பயனுள்ள விஷயங்களை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு இருக்கிற ஆண்கள் வந்து நீண்ட நேரம் இல்லற சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோடு அவர்கள் இருக்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு முழுவதும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் பல பேர் இருக்கிறாங்க. இரவு முழுவதும் யாராலையும் இல்லறத்தில் இருக்கவே முடியாது. It's impossible. சரிங்களா? மாத்திரைகளை சாப்பிட்டேன், நான் வந்து மருந்துகளை சாப்பிட்டேன், அப்படி உட்கொள்ளும் பொழுது நீண்ட நேரம் இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்கலாம். அதுவும் இரவு முழுவதும்லாம் இருக்க முடியாது, கொஞ்சம் நேரத்தை அதிகப்படுத்தலாம். ஆனால் அது பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு டயர்ட்னஸ் இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்தால் தான் இதனுடைய இன்பத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். இதனோட பேரே பார்த்தீங்கன்னா சிற்றின்பம். இல்லறத்தினோட பேர் என்ன? சிற்றின்பம். அந்த தாம்பத்திய சுகம் இருக்கு இல்லையா, அது பேரை சிற்றின்பம்னு சொல்லுவாங்க. குறைந்த நேரம் மட்டுமே இந்த இன்பம் இருக்கிறதுனால தான் இது பேரை நாம சிற்றின்பம்னு சொல்றோம். இது வந்து நீண்ட நேரம் இருக்கிறதுனால எந்த பயனும் இல்லை. இப்போ இரவு முழுவதும் இருக்கிறங்கிறதுனால என்ன பயன் இருக்க போகுது? ஒரு விஷயத்த நாம் அதிக நேரம் அதிக நேரங்களில் நாம் செய்யும்போது, அதிக டைம் செய்யும்போது அதில் இருக்கிற இன்பத்தையே நாம் வந்து மறந்துடுவோம். வேண்டாங்கிற மாதிரியும் ஒரு நேரத்தில் எண்ணம் போக ஆரம்பிச்சிடும். அப்பயே வந்து சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மாதம் ஒரு முறை நீங்கள் இல்லறம் வைத்தாலே போதும். மாதம் ஒரு முறை வைத்தாதான் உங்களுக்கு அந்த முழுமையான இன்பத்தை அனுபவிக்க முடியும். டெய்லி நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு தொய்வானது உங்களுக்கு ஏற்பட்டுரும். அதனால் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இருக்கணும். சர்வே ரிப்போர்ட் படி, அதாவது ஆய்வுகளின் அடிப்படையில் சொல்லணும்னா, நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் நீங்கள் இல்லறத்தில் இருந்தீர்கள் என்று சொன்னாலே அது போதுமானது. அதுவே it's common. இன்னும் சொல்ல போனா அதுவே போதுமானதும் கூட. ஒரு பெண்ணை உச்ச நிலையை அடைய வைப்பதற்கு பத்து நிமிடங்களுக்கு மேல தேவைப்படுது. பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் கூட தேவைப்படுது. ஸோ நீங்க இந்த உங்களுடைய உறுப்பை மட்டுமே வைத்து அந்த பெண்ணை வந்து திருப்திப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா தோத்து போயிடுவீங்க. ஏன்னா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து உறுப்பை வந்து தொடர்ச்சியாக செயல்படுத்த முடியாது. அப்படி செயல்படுத்தினா என்ன ஆகிடும்? நீங்க உச்சநிலை அடைஞ்சிருவீங்க, ஆண்கள் உச்சநிலை அடைஞ்சிருவாங்க. அதனால ஆண்கள் என்ன பண்ணணும்னா மற்ற புற விளையாட்டுகளில் ஈடுபடணும். பெண்ணினுடைய மர்ம உறுப்பை வந்து நாவால் சுவைப்பது, கையால் ஸ்பரிசிப்பது, மேலோட்டமான சில்மிஷங்கள், முத்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபட்டு அவர்களை மேலும் உணர்ச்சியடைய செய்து அவர்களை உச்சநிலையை அடைய வைக்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் வந்து வெறுமனே நீங்கள் வந்து நீண்ட நேரம் இருக்கணும், இரவு முழு இருக்கணுங்கிறது தேவையில்லாது. இருவருமே உச்சநிலையை அடைஞ்சிட்டாங்கும் போது போதுமே. இப்போ ஆணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் உச்சநிலை அடைஞ்சிட்றார் அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்ணுக்கு பதினஞ்சு நிமிஷம்னா ரெண்டு பேருடைய அந்த டோட்டல் ஒரு ஒரு இன்பமே ஒரு பதினஞ்சு நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடங்கள் இருந்தால் போதுமானது தானே, போதுமானது. அதை நாம் வந்து ஓவராக மைண்டில் போட்டு திங்க் பண்ணிக்கிட்டு இவ்வளோ நேரம் இருக்கணும் அவ்வளோ நேரம் இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மருந்து மாத்திரைகளை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு பக்க விளைவுகளை வாங்க வேண்டாம் அப்படின்னு நான் தாழ்மையான வேண்டுகோள். இப்போ இந்த நீண்ட நேரம் இருப்பதற்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய சேனலில் மட்டுமே பதிவேற்றம் செய்யக்கூடிய பல ரகசியங்களை போட்டோம். பல பேர் அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த நீண்ட நேரம் நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல விதமான இயற்கை நமக்கு சில விஷயங்களை கொடுத்துருக்கு. நாம் வந்து நீண்ட நேரம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வயகரா அப்படிங்கிற விஷயத்தை வந்து எடுத்துக்குவோம். இந்த மாத்திரை வந்து நாளடைவில் வந்து எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க. மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இந்த மாத்திரையை எடுக்கவே கூடாது. இப்போ அந்த மாத்திரை வாங்கணும்னா ரொம்ப கிரிட்டிக்கல். அப்போது வந்து இந்த மாத்திரையை நிறைய பேர் வந்து போட்டு இறந்து போனாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனாங்க. ஏன்னா இது வந்து ரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகப்படுத்தும். இது வந்து இதயத்துக்கு கொடுக்குற ஒரு டேப்லெட், இதய பிரச்சனைக்கு கொடுக்குற டேப்லெட், ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறதுக்கு கொடுக்குற ஒரு டேப்லெட்டு. இதை இதை வந்து நம்ம ஆளுங்க இதுக்கு யூஸ் பண்ணி பல பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டோஸ் அதிகமாக போட்டோம். சில பேர் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் போட்டோம். என்னன்னாங்க, மிகப்பெரிய பக்க விளைவுகளை அவர்கள் அடைந்தார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அவங்க வந்து ஹார்ட் அட்டாக் மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாங்க. சிலர் இந்த மாத்திரைகளினுடைய உதவி இல்லாமல் எங்களால் ஒரு இல்லறத்தில் ஈடுபடவே முடியாது அப்படிங்கிற நிலை அடைஞ்சாங்க. இது வந்து ரொம்ப கொடுமையானது. இது வந்து சில பேருக்கு நடக்கும். என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இந்த டேப்லெட்டை திருப்பி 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 சாப்பிட்டு அதுக்கு வந்து அடிமையாயிடுவாங்க. நாளடைவில் டோஸும் அதிகப்படுத்துவாங்க. ஒரு டேப்லெட் போட்டேன் எனக்கு பத்தலைங்க, ரெண்டு டேப்லெட் போட்டேன் அப்படிம்பாங்க. சில நேரங்களில் டேப்லெட் இல்லாமல் அவர்களுடைய உறுப்பு எழுச்சி நிலையவே அடையாத நிலை ஆகிடும். ஸோ மருந்து மாத்திரை டேப்லெட்லாம் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடுக்கவே கூடாது, செல்ஃபாக எடுக்கவே கூடாது. இந்த வைகரா அப்படிங்கிற விஷயத்தோட இயற்கையான ஒரு பொருள் இருக்கா, அதுக்கு ஈடு கொடுக்கிற ஒரு பொருள் இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லார் வீட்டு அஞ்சரை பெட்டியிலும் இருக்கக்கூடிய அதற்கு ஈடு கொடுக்கிற பொருள் தான் இந்த தக்காளி.
ஏழைகளின் ஆப்பிள் என்று இதை நாம் சொல்கிறோம். இந்த தக்காளியை. தக்காளியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நீங்கள் வந்து கற்பனைக்கு எட்டாத வகையில் சொல்லணும்னா ஏகப்பட்ட சக்திகள் இந்த தக்காளியில் இருக்குது. இந்த தக்காளியை நீங்கள் முறையாக யூஸ் பண்ணீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அமையும். இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா ஆண்களினுடைய உணர்வுகளை அதிகப்படுத்துகிற சக்தி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக இருக்குது. ஆண்களுக்கு அந்த உணர்வுகளை தூண்டக்கூடிய அந்த டெஸ்டோஸ்டிரானை அதிகரிக்கிற சக்தி இந்த தக்காளியில் இருக்குது. இந்த தக்காளியை ஒரு வீரியமிக்க வயக்ரா அப்படிங்கிற பெயராலேயே நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு பொருளாகவும் ஆண்களினுடைய நரம்புகளை பலப்படுத்தி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பர்சனல் ப்ராப்ளம்ஸ், அந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட அத்தனை ப்ராப்ளம்ஸையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஒரு அருமருந்தாக இந்த தக்காளி இருக்கு. தினமும் இந்த தக்காளியை நம்ம உணவுல சேர்க்கிறோம், நல்ல விஷயம். வாரத்துக்கு மூன்று முறை இந்த தக்காளியை ஜூஸ் ஆக்கி, அதாவது தக்காளி ஜூஸ் அல்லது தக்காளி சூப் ஆகியவற்றை ஆண்கள் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவர்களுடைய உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதோடு நீண்ட நேர எழுச்சியும் நீண்ட நேர இல்லறமும் மற்றும் உடல் இளமையும் உங்களுக்கு தக்க வைத்து கொடுக்கும். எப்பயுமே வனப்பா இளமையா செழிப்பா இருக்கிறது ஒரு வரம். சில பேர்லாம் பாருங்க வயசே ஆகாது. அதனுடைய ஃபுட் ஹேபிட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் தக்காளி அதிகமாக இருக்கும். அந்த தக்காளி நீங்கள் எடுத்துக்கும் போது உடல் வந்து என்ன ஆகும், வனப்பா இளமையாக இருக்கும். இதில் என்ன இன்னொன்றுனா, இந்த தக்காளியில் பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் இருக்குல்ல, இந்த விதைகளை அதிகமாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், அதிகமாக எடுத்துக்கும் போது. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, தக்காளியை நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க ரைட்டு, விதைகளை நீக்குங்க அப்படிம்பாங்க. ஆனால் எல்லா சமயங்கள்லையும் விதைகளை நீக்கி பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஓவராக நாம் எடுத்துக்கும் போது தான் நம்ம விதைகளை நீக்கணும். இப்போ நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் குடிக்கிறோம், தக்காளி சூப் பண்ணுறோம், தக்காளி ஜூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போட்டு செய்யலாம். செஞ்சு ஆண்கள் வந்து குடிக்கலாம், குடிச்சிட்டு கூட ஈடுபடலாம். இப்போ இந்த தக்காளி ஜூஸோ தக்காளி சூப்போ குடிச்சிட்டு ஈடுபடலாம். பட் ரெகுலராக வேண்டாம். எந்த பொருளையுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ வாரத்துக்கு ஒரு டூ டு த்ரீ டேஸ் இந்த தக்காளி சூப் ஆர் தக்காளி ஜூஸ் உள்ள எடுத்துக்கிட்டிங்கன்னா அபரிவிதமான நன்மைகளை நீங்கள் அடையலாம். நீண்ட நேரம் இல்லறத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த தக்காளியை போலவே எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்கு, நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்களும் இருக்கு. அதில் இன்னொரு ஒரு சிறந்த மருத்துவ பொருள் என்னன்னா மோர்.
இந்த மோர் வந்து இயற்கை நமக்கு கொடுத்த வரம். அதாவது தாய் வளர்க்காததை மோர் வளர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா கொஞ்சமாக தயிர் இருந்தால் போதும், அதில் தண்ணி நாம் அதிகமாக ஊற்றி எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் அதை நாம் கொடுத்து பசியை போக்கலாம். அந்த பசியை போக்குறதோடு மட்டும் இல்லாமல் எனர்ஜியும் இருக்கும், உடம்புல எனர்ஜியும் குறையாமல் இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க தாய் வளர்க்காததை மோர் வளர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்பட்ட அந்த மோர்ல ஆண்களுக்கு ஒரு வீரியத்தை, எழுச்சியை கொடுக்கிற ஒரு சக்தி இருக்கு இந்த மோர்ல. நல்ல பசு மோரா, அதாவது ஒரு பங்கு தயிர் அப்படின்னா ஆறு பங்கு தண்ணி, ஒரு பங்கு தயிருக்கு ஆறு பங்கு தண்ணி. ஆக்சுவலாக மோரில் ஆக்சுவலாக நீங்கள் தயிரில் எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம், அது ஊற்ற ஊற்ற நல்லது தான். பட் நான் ஒரு மெஷர்மெண்ட்டில் சொன்னால் ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை நசுக்கி போடணும். ஏன்னா இந்த சின்ன வெங்காயமும் மோரும் கலந்து ஏற்படக்கூடிய அந்த ஒரு வினை, அந்த ஒரு வேதி வினைன்னு கூட சொல்லலாம்ல, வேதியியல் படி சயின்ஸ் பிரகாரம் அதை ஒரு வேதி வினைங்களாம். இந்த ரெண்டும் கலந்து இந்த மோரும் இந்த சின்ன வெங்காயத்தையும் சாப்பிட்ட பிறகு ஒரு ஆண் இல்லறத்தில் ஈடுபட்டார்களே ஆனால் நீண்ட நேரம் ஈடுபடலாம். ஆனால் இதை வந்து இரவு நேரத்தில் பயன்படுத்த வேண்டாம், ஏன்னா சளி தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்போங்க யூஸ் பண்ணுவோம்? காலையில் யூஸ் பண்ணலாம், மதியானம் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அந்த காலத்தில் திருமணமான தம்பதியர்களுக்கு, புதுமண தம்பதியர்களுக்கு பசுமோரும் தயிரும் கொடுப்பார்கள். அதாவது மதியான வேளையில் அந்த ஆணுக்கு பசுமோரும் வெங்காயமும் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த பசுமோரும் வெங்காயமும் இங்கே சாப்பிடும்போது அந்த ஆணினுடைய உயிர் அணுக்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். அதே மாதிரி அணுக்களினுடைய தரமும் அதிகமாகும், உயிரணுக்களினுடைய தரமும் அதிகமாகும். இது மூலமா உடனே குழந்தை பிறத்தலுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் அங்கு அதிகமாகும். ஸோ அந்த தக்காளி ஜூஸ் குடிக்கிறதும் மோர், இது வந்து ரெகுலராக நம்ம தாராளமாக குடிக்கலாம். சரிங்களா? மழைக்காலங்களை தவிர்த்துட்டு வெயில் காலங்களில் தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா இது அதீத குளிர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த மோரும் வெங்காயமும் உள்ளுக்கு எடுக்கும்போது உடல் எவ்வளவு பெரிய உஷ்ணத்தில் இருந்தாலும், சூடு அதில் இருந்தாலும் அந்த சூடு நீங்கி உடல் குளிர்ச்சியாகும். ஸோ அந்த குளிர்ச்சி தன்மை உங்களுக்கு சளி தொந்தரவை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் வந்து குடிக்கிறது நல்லது. வெய்ய காலங்களில் குடிக்கலாம், மற்ற வேலைகளை மதியானம் வெயில் வந்த பிறகு குடிக்கலாம், காலையில் வெறும் வயிற்றில் தாராளமாக குடிக்கலாம், தப்பே இல்லை. வெண்ணெய் எடுக்காத பசுமோர் தினமும் பருகுபவர்களுக்கு வயோதிகம் வராது, உடல் வனப்பா இருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவே இருக்காது. மற்றும் அந்த ஆணால் ஒரு ஒரு சந்ததியை உருவாக்குவதற்குண்டான ஒரு சக்தி, அந்த ஆண் மலடு அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது முற்றிலுமா தீர்றதுக்கு இந்த பசுமோரும் இந்த வெங்காயமும் பயன்படும். அதே நேரத்துல சில ஆண்கள் கேட்கறது, இல்லறம் வைப்பதற்கு எந்த நேரம் சிறந்த நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. எப்பங்க நம்ம செய்யலாம்? வாக்ஷாயனர் அப்படியே அப்பயே சொல்லிட்டார், இல்லறத்தை நீங்கள் இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கட்டுப்பாடும் இல்லை. அவரே வந்து ஆரம்பிக்கிறதுக்கான ப்ரொசீஜர் தான் சொல்றாரு, எப்படி தொடங்கணும், என்னென்ன மாதிரி நிலைகள் இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்றாரே தவிர ஆரம்பித்த பிறகு நீங்க என்னென்னலாம் செய்யணும், எப்படிலாம் செய்யணும்னுட்டு கட்டுப்பாடுகளை வாக்ஷாயனர் எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி தான் பண்ணணுங்கிறது இல்லை. அதாவது இல்லறத்தில் அருவருப்பை பார்க்கக்கூடாது, இல்லறத்தில் அன்பை பார்க்கணும், காதலை பார்க்கணும். அருவருப்பு மட்டும் பார்த்துடக்கூடாது. பார்த்தா முழு இன்பத்தை நீங்கள் அடைய முடியாது. அப்பேற்பட்ட அந்த இல்லறத்துல நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், எந்த நேரத்தில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு வரைமுறை இருக்கு. அதுவும் ஆண்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆண் தான் இயக்குபவன், சாரி இயங்குபவன். ஆண் வந்து இயங்குபவன், பெண் என்பவள் இயக்குபவள். அதனால அந்த ஆணை பொறுத்து தான் அந்த இல்லறமே முழு விஷயமுமே இருக்கு. ஆண் அங்க சரி இல்லை, ஆணால முடியலன்னா அங்க இல்லறம் வந்து நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ஆண் எப்பயுமே இரவு பண்றாங்க, இரவு நாங்க வந்து இல்லறம் இன்னைக்கு நாங்க வச்சுக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, இல்லறம் இருப்பதற்கு மூணிலிருந்து நான்கு மணி நேரத்துக்கு முன்னதாகவே நீங்கள் சாப்பிட்டு முடித்து விட வேண்டும். புரியுதுங்களா? இல்லறம் இருப்பதற்கு மூன்றிலிருந்து நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாகவே சாப்பிட்டு முடித்து விட வேண்டும். ஏன்னா சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கணும். திட உணவுகள் நாலு மணி நேரத்துல ஜீரணமாகும், நீர்மமா இருந்தா அரை மணி நேரத்துல ஜீரணமாகும். சாப்பிட்ட உணவு செமித்த பிறகுதான் ஒரு பெண்ணோடு நீங்கள் இணையணும். இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னா, இது நீண்ட நேர இல்லறத்திற்கு வழிவகுக்கும். ரெண்டாவது, வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அன்கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொன்று, நீங்கள் இந்த ப்ரொசீஜர், அதாவது இந்த மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் அந்த இல்லறத்தை ஈடுபடும் போது குழந்தை பிறத்தலுக்கான வாய்ப்பும் அதிகம். அந்த குழந்தை, அதாவது அந்த ஜெனிக்கும் குழந்தை நல்ல ஒரு ஆக்டிவ்னஸ்ஸாக, நல்ல ஒரு புத்தி கூர்மையாக இருப்பதற்கும் நிறைய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் எப்பயுமே இரவு நீங்கள் இருக்கிறீங்கன்னா மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம் கழித்து நீங்கள் இருக்க வேண்டும் சாப்பிட்ட பிறகு. விடியற்காத்தால இருக்கிறீங்கன்னா மூன்றரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார இருக்கலாம். ஏழு மணிக்கும் இருக்கலாம். ஏழு மணிக்கு மேலே ஏழு டு எட்டு அந்த சூரியன் உதித்து அந்த இளம் வெயில் வர நேரத்தில் இருக்கலாம். அதுவும் அதுவும் நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது, நீண்ட நேரம் கொடுக்குது. பட் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லறம் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த பிரம்ம முகூர்த்தமே சிருஷ்டிக்கிறதுக்கான நேரம். இந்த இல்லறம் வைக்கிறதுக்கு, உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு, அதே மாதிரி புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப உகந்தது. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே நீண்ட நேரம் ஈடுபடலாம். இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இருவருமே, ஆண் பெண் இருவருமே குளிச்சுக்கிட்டு அந்த இல்லறத்தில் ஈடுபடுறதுங்கிறது தேக வாசம். அதாவது இது பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னிலேருந்து ஒரு விதமான வாசம் வரும். எல்லா மனிதர்களுக்குமே ஒரு விதமான வாசம் வரும். இந்த வாசம் ஒருவரை ஈர்க்கும், உணர்வு ரீதியாக தூண்டி ஈர்க்கும். ஸோ அதனால் அந்த குளிச்சுட்டு ஈடுபடுறதும் உங்களுக்கு நீண்ட நேரம் உங்களுக்கு இல்லறத்தை ஏற்படுத்த வழிவகை செய்யும். ஸோ அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், செயல்படுத்துங்க, பயனடைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.